ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்படியே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை 11,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,400. 100 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 92,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 91,200. 800 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,14,000. 1000 ரூபா வந்து கூடி இருக்குது. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,50,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,40,000. 1000 ரூபாய் வந்து 10,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 100 கிராமோட விலை 22 கேரட்டோடது. அடுத்து வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,546. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,437. 109 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,368. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 99,496. 872 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு 1,25,460. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,24,370. 1,090 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,54,600. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,43,700. 10,900 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 100 கிராமுக்கு 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,510. 90 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 76,800. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 76,080. 720 ரூபா இன்னைக்கு வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 95,100. 900 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,60,000. நேரத்துக்கு 9,51,000. 9,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோல. அப்புறம் வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 173. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 170. 3 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தா 1384. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1360. 24 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1730. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1700. 30 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு 17,300. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா. 300 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,73,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,70,000. 3,000 ரூபா வந்து அதிகமாயிருக்குது வெள்ளியோட.